7 வயது சிறுவன், 7 வயசு பையன் கண்ணை கட்டிட்டு இவ்வளோ வெயிட்டா இருக்கிற இந்த காம்பவுண்ட் பௌவை தன்னுடைய முதல் அம்பை ஏக இருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல, 40 அம்புகள் கண்ணை கட்டிக்கொண்டு இந்த 7 வயது சித்தார்த் பன்னீர் கரிகாலன் ஐயா அவர்கள் இங்கே ஏக போகிறார்கள். இதோ முதல் அம்பு. Wow, blue, the colour of knowledge. இரண்டாவது அம்பை ஏகி இருக்கிறார். Wow, relax Siddharth, relax, relax. இரண்டாவது அம்பும் வெற்றிகரமாக கரெக்டா டார்கெட்ல அடிச்சிருக்கீங்க. இதோ மூன்றாவது அம்பு. ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷல். இதுவும் சரியாக டார்கெட்ல. இதோ நான்காவது மிகச்சிறந்த குறி. இடம் 36 அம்புகள் உள்ளன. வாவ், அடுத்தடுத்த கான்சென்ட்ரேஷன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறதுக்கான ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இது. 34 அம்புகள் மீதம் உள்ளன. இதோ வருகிறது ஏழாவது அம்பு. வாவ், ஏழாவது அம்பு கிட்டத்தட்ட 7 மார்க் கிட்ட வந்திருக்கு. அம்பு எண் 8 சரியாக 8வது வட்டத்தில் உள்ள விழுந்திருக்குது. வாவ், இதுவும் சரியாக மறுபடியும் ஒரு ஆகச்சிறந்த குறி.
வாவ்! கண்ணால பார்த்து குறி வைக்கிறத தாண்டி இங்கு சிந்தனையும் செயலும் ஓரிணைய இந்த குறிகள் ஏயப்படுகிறது. வாவ்! எனக்கு தெரிஞ்சு இது 40 400ஆகவும் மாறலாம் வெகு விரைவில். அம்புகள் தான் இல்லை. வாவ்! திரும்ப திரும்ப இதே சொல்ல யோசிக்க வேண்டாம். ஆனா ஒரு ஒரு ஷாட்டும் அதுக்கு அடுத்த முன்னாடி ஷாட்டை விட இன்னும் சிறப்பாக தான் போயிட்டு இருக்கு. Wow wow wow! Greatest shots, greatest shots. வாங்க சித்தார்த். இங்க கூட இருந்து சப்போர்ட் பண்றதை தாண்டி கூட்டத்துல நின்னு புராணங்கள் பல பெயர்கள் சொல்லலாம். ஏகலைவன், விஜயன், கர்ணன் என. இந்த கலியுகம் சொல்ல போவது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, ஒலிம்பிக்ஸ்லையும் இங்க தடம் பதிக்க போற, அதுக்காக காத்திருக்கிற எங்களுடைய சித்தார்த் பன்னீர் கரிகாலன் அவர்களின் அடுத்த அம்பும் சரியாக பாய்ந்துள்ளது. 40க்கும் மேற்பட்ட.